மாத்தளை மனித புதைகுழியுடன் தொடர்புடைய கொலையாளிகளின் பிள்ளைகளும் தனியார் சித்திரவதை முகாம்களை நடத்தியவர்களும் இந்த நாடாளுமன்றத்தில் இருப்பதாக சபை முதல்வர் வெளியிட்ட கருத்தால் தனது பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹினி குமாரி விஜயரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற சபை முதல்வர் தன்னை பற்றி வெளியிட்ட கருத்தை மீள பெற்றுக் கொள்ளவும் அதனை ஹன்சாட் பதவியிலிருந்து நீக்குவதற்கும் உத்தரவிடுமாறு சபாநாயகரிடம் கோரியுள்ளார்.
ஸ்ரீ தலதா மாளிகை மீது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி என்னால் எழுப்பப்பட்ட கேள்வியின் போது இடைக்கேள்வியில் தலதா மாளிகைக்கு முன்னால் மூடப்பட்டுள்ள வீதியை திறக்காமை தொடர்பில் கேட்டபோது அதற்கு இடையூறு ஏற்படும் வகையில் சபை முதல்வர் செயற்பட்டதுடன் அவர் வெளியிட்ட கருத்தின் மூலம் என் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டது. மாத்தளை மனித புதைக்குழியில் நூற்று நாற்பது எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அந்த கொலைகாரர்களின் மகள்மார் இங்கே இருக்கின்றனர் என்றும் அது தொடர்பில் விசாரணைகள் நடப்பதாகவும் இங்குள்ளவர்களில் சிலர் தனியார் சித்திரவதை முகாம்களின் உரிமையாளர்கள் என்றும் கூறியிருந்தார். இதேவேளை எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தனிப்பட்ட முகாம்களை வைத்திருந்தமை புதுமையான விடயம் அல்ல என்றும் கூறியிருந்தார். இந்த கருத்தில் குறிப்பிட்ட மாத்தளை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் மகள் என்ற வகையில் நான் மட்டுமே இருக்கின்றேன். அத்துடன் எதிர்க்கட்சியில் நானும் சமிந்திராணி கிரியல்லவும் மட்டுமே இருக்கின்றோம். இதனால் இது என்னை இலக்காக கொண்டு செய்யப்பட்ட அரசியல் கருத்தாகவே பார்க்கின்றேன். இதனை நான் கண்டிக்கின்றேன். எவ்வாறாயினும் எனது தந்தை மக்களை கொன்றவர் அல்ல, மக்களை வாழ வைத்தவர் என்பதை முழு மாத்தளை மாவட்டமும் இலங்கையும் அறியும். தந்தையின் மரபணுவே எனது உடலிலும் இருக்கின்றது என்பதனை கூறிக்கொள்கின்றேன். இதனால் சபை முதல்வர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வெளியிட்ட கருத்து எனது சிறப்புரிமையை மீறுவதாக அமைகின்றது. இந்த விடயத்தை சிறப்புரிமை குழுவுக்கு அனுப்பி வைக்குமாறு கோருகின்றோம். அத்துடன் சபை முதல்வர் வெளியிட்ட கருத்தை மீளப் பெற்றுக் கொள்ளவும் அதனை ஹன்சாட் பதவியிலிருந்து நீக்குவதற்கு உத்தரவிடுமாறு சபாநாயகரை நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதனை விசாரிப்பதற்காக விசேட குழு ஒன்றை அமைக்குமாறும் நான் கோரிக்கை விடுக்கின்றேன்.